இன்றைய திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் ஜாலிலோ ஜிம்கானா. இது என்ன மாதிரி படம் என்று கேட்பதற்கு முன்பு அவர்களே சொல்லுகின்ற உத்தரவாதம் என்னவென்றால், ஜாலியா வாங்க, ஜாலியா சிரிங்க, நல்லா சிரிச்சுட்டு போங்க. இதுதான் இந்த படத்துடைய முக்கியமான உத்தரவாதம். இதில் முக்கியமாக நீங்கள் லாஜிக் பேஜிக் எல்லாம் உள்ளாம் கிடையாது, சென்டிமெண்ட் அதெல்லாம் கிடையாது. ஜாலியாக சிரிச்சுட்டு போங்க. கிளைமேக்ஸில் ஒரு சின்ன வித்தியாசமான ஒரு கிளைமேக்ஸ் இருக்குது அப்படின்றாங்க. சரி, படம் எப்படிப்பட்டது வாங்க பார்ப்போம். ஆட்ட நாயகன் பிரபுதேவாதான் கதையின் நாயகன். அவர் வருகின்ற இடங்களில் பெரும்பாலும் கலகலப்பாக, அதே சமயத்தில் கொஞ்சம் நல்ல ரசிக்கும்படியாக இருக்கின்றன. ஆட்ட நாயகனின் கதாநாயகியாக மடோனா செபஸ்டியன், இளம் அம்மாவாக அபிராமி வருகிறார். அவருக்கு மூன்று பெண்கள். எல்லோருமே ஒரே வயதில் இருப்பது போல ஓரளவு கொஞ்சம் சின்ன சின்ன வயது உள்ளவர்கள். செபாஸ்டிய மடோனா உட்பட அவருக்கு மூன்று பெண்கள். அவருடைய தாத்தா ஒய்ஜி மகேந்திரா. இவர்கள் ஒரு பிரியாணி ஹோட்டல் வைத்திருக்கிறார்கள், புகழ்பெற்ற பிரியாணி ஹோட்டல். அந்த ஹோட்டலில் நடக்கின்ற ஒரு சின்ன சம்பவம் தான் அவர்களை திசை மாற்றி விட்டு விடுகிறது. ஒரு பெரிய அரசியல்வாதியின் விழாவுக்கு பிரியாணி ஆர்டர் செய்யப்படுகிறது. எக்கச்சக்கமாக பிரியாணி ஆர்டர் செய்துவிட்டு இருபது ஏறக்குறைய ஒரு பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கான சாப்பிட்டு விட்டு அரசியல்வாதி நாமம் போட்டு விடுகிறார். அந்த அரசியல்வாதியை திருப்பி கேட்ட போது அவர் அடித்து நொறுக்க, பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த அரசியல்வாதியிடம் திப்ப தப்பித்துக் கொள்ளவும் அவனிடமிருந்த நஷ்டஈட்டை கேட்கவும் ஒரு அட்வொகேட்டை, வக்கீலை நியமிக்கிறார்கள். அந்த வக்கீலிடம் அணுகி போகும்போது அந்த வக்கீல்தான் பிரபுதேவா. வில்லன் கோஷ்டி செய்கின்ற தகுடு தத்தங்களை காட்டி கொடுத்து வில்லனை எப்படியெல்லாம் படாத பாடுபடுத்துகிறார் பிரபுதேவா என்பது இன்னொரு கட்டத்தில் வரும். முதல் பாதியில் ஆட்டமும் பாட்டமுமாக வரும் பிரபுதேவா அட்வொகேட்டாக வந்து வழக்காடும் பிரபுதேவா அடுத்த கட்டத்தில் ஒரு பிணமாக நடித்திருக்கின்றார். பிணமாக எப்படி ஒரு மகளிர் மட்டும் படத்தில் நாகேஷ் பத்து நிமிடத்தில் செய்ததை இந்த படத்தில் அவர் ஒரு மணி நேரத்துக்கு மேல் பிணமாக நடித்து அசத்தி இருக்கின்றார். பல இடங்களில் அது அப்படியே காமெடியாக போக ரசிக்கவும் செய்திருக்கின்றார். படத்தில் யோகி பாபு, ரெடின்ஸ் கிங்ஸ்லி, மதுசூதன் ராவ், சாய் தினா, ரோபோ சங்கர், கதிர், ஜான் விஜய், கல்லூரி வினோத், ஒய்ஜி மகேந்திரா, சாம்ஸ், ஜெகன் கவிராஜ் மற்றும் சக்தி சிதம்பரம் நடித்திருக்கின்றார்கள். மற்றும் பலர் கலகலப்பாக வந்து போகின்றார்கள். வங்கி மேனேஜராக சக்தி சிதம்பரம் வந்து ஒரு காமெடி செய்து போகிறார். அதே மாதிரி ஜான் விஜய்ராஜ் வருகின்ற அந்த காட்சியெல்லாம் பயங்கர கலகலப்பு தான், சிரிக்க வைத்திருக்கின்றார் அவரும். இசை அஸ்வின் விநாயகமூர்த்தி, பாடல்கள் ஜெகன் கவிராஜ், ஒளிப்பதிவு M C Ganesh Babu, direction Sakthi Chidambaram. அவருடைய படம் பெரும்பாலும் காமெடி கலந்த படங்களாக இருக்கும். அதே போல இந்த படமும் ஜாலிலோ ஜிம்கானாவும் ஜாலியாக வந்து ரசித்து பார்த்து ஜாலியாக விட்டு போகலாம். ஒரு கலகலப்பான படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.